அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களை உலக அதாவது அந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களை உலக ஏற்பாட்டை அல்லாஹு எப்படி உருவாக்கின்றான் என்று சொன்னால், ஒரு மனிதரை எப்படி அல்லாஹு தாலா ஒரு அழகை தருகின்றானோ, இன்னொருவருக்கு அழகு அல்லாஹ் வந்து அழகை குறைத்து தருகின்றானோ, ஒரு மனிதருக்கு அல்லாஹு தாலா பொருளாதாரத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்தை தந்தால் இன்னொருவருக்கு ஒரு தாழ்ந்த நிலையை அல்லாஹு ஏற்படுத்துவான். ஒருவருக்கு அல்லாஹு பதவி தருவான், ஒருவருக்கு பதவி இல்லாமல் அல்லாஹு தருவான். இப்படி உலகம் இயங்கக்கூடிய விதமே இப்படி ஏற்றத்தாழ்வோடு இயங்குவதை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். ஒருவேளை அனைவருமே அல்லாஹ் வந்து பணக்காரராக வைத்திருந்தால் என்னாகும்? உலகம் இயங்குமா என்று கேட்டால் இயங்காது. அப்போ ஒவ்வொருவரும் ஏற்றத்தாழ்வு இருக்கும் பட்சத்தில் தான், உதாரணமாக உலகத்தில் எல்லோருமே கோடீஸ்வரர் என்றால் மற்ற வேலைகளை செய்வதற்கு எல்லாருமே வந்து பணக்காரர் ஆயிட்டா எந்த தேவையுமே நிறைவேற்ற முடியாது. அப்போ அல்லாஹ் எப்படி வைத்திருக்கின்றான் என்று சொன்னால், ஒரு ஏற்றம் ஒரு இரக்கம். அல்லாஹ் நமக்கு அழகை தந்திருப்பான், இன்னொருவருக்கு அழகை குறைத்து தந்திருப்பான், ஒருவருக்கு செல்வத்தை பெருக்கி தந்திருப்பான், இன்னொருவருக்கு செல்வத்தை குறைத்து தந்திருப்பான், ஒருவருக்கு ஒரு பதவியை தந்திருப்பான், இன்னொருவருக்கு பதவி இல்லாமல் வைத்திருப்பான். இதை எதற்காக நம்ம வந்து சொல்ல வர்றோம்னா, இந்த ஏற்றத்தாழ்வை ஏற்றுக்கொள்வது தவறல்ல. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கூட நாம வந்து ஒரு நெருக்கடியான ஒரு நேரத்துல பொருளாதாரம் நெருக்கடியா இருக்கு, ரொம்ப கஷ்டப்படுறோம். அப்போ நபி அவர்கள் யாரை பார்க்க சொன்னாங்க? உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை பாருங்க, அவர்கள் அந்த எளிமையா இருக்கிற மூன்று வேளை அவங்களுக்கு வந்து உணவு இல்லாமல் இருக்கிறாங்க, நீங்க அந்த உணவு உங்களுக்கு நல்ல முறையாக இருக்கு. அப்ப நம்முடைய மார்க்கம் சொல்லக்கூடிய என்னென்ன நமக்கு என்னன்னா, கீழே உள்ளவர்களை பார்த்து அல்லாஹு நம்மை நல்லா வைத்திருக்கின்றான் என்று அந்த ஏற்றத்தாழ்வை விளங்கி கொண்டு நம்மை நாம் நம்முடைய வாழ்க்கையை கடத்துவது என்பது தவறல்ல. ஆனால் என்ன செஞ்சிடக்கூடாது? அல்லாஹு நமக்கு ஒரு ஏற்றத்தை தந்துவிட்டான், ஒரு பணபலத்தை அல்லாஹு தந்துவிட்டான், பதவியை அல்லாஹு தந்துவிட்டான், எனவே நான் தான் அனைவர்களையும் விட தலை சிறந்தவன், என்னை போன்ற அறிவாளியே யாரும் இல்லை எனக்கு பதவி கிடைத்திருக்கு என்று சொன்னால் என்னுடைய அறிவில் தான், அந்த அறிவால் தான் நான் ஒரு பெரிய கோடீஸ்வரன் என்று சொன்னால் என்னுடைய அறிவு திறமையால் தான் என்று அந்த பெருமை ஆணவம் வந்துவிடக்கூடாது. இதான் ரொம்ப அடிப்படையானது. ஏன்னா பொதுவா ரெண்டு விஷயங்கள் மனிதர்களை அந்த பெருமை என்ற ஆணவம் என்ற அகம்பாவம் என்ற ஏன் அவன் வந்து தன்னுடைய வாழ்க்கையினுடைய அனைத்து நிலையுமே மாற்றி அமைக்கக்கூடிய இரண்டே இரண்டு தான். ஒன்று பணம், இன்னொன்று பதவி. பணம் இருக்கக்கூடியவர்கள் சரி, பதவி இருக்கிறவர்களும் சரி, அவங்களுக்கு வந்து வெளிப்படையாக அந்த நடத்தை, பேச்சு, பழக்க வழக்கங்கள் அப்படியே மாறுமா இல்லையா? சாதாரண ஒரு மனிதராக இருக்கும்போது சகஜமா பேசி பழகுவாரு. அவர் ஒரு அந்தஸ்தை அடைந்து விட்டால் அவர் பார்க்கக்கூடிய பார்வை, பேசக்கூடிய பேச்சு, நடக்கக்கூடிய நடை எல்லாமே வந்து அது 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 பெருமையை வெளிக்காட்டக்கூடியதாக இருக்குமா இல்லையா? அதை விட அவர்கிட்ட கேட்டா என்ன சொல்வாரு? நான் தான்பா அறிவாளி, என்னை விட வந்து யாருப்பா எனக்கு இந்த பதவி, அந்த பதவி என்றால் ஒரு இயக்கம், ஒரு கட்சி, ஒரு ஜமாத்து, எதுவா இருக்கட்டும், அது சின்னதாக தான் பதவியாக இருந்தாலும் அல்லது ஒரு இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய பதவியாக இருந்தாலும், எதை எடுத்துக்கொண்டாலும் எந்த பதவியை வழங்கக்கூடிய அந்த பதவியை வகிக்கக்கூடியவர்கள், பணக்காரர்களை, கோடீஸ்வரர்களாக இருக்கக்கூடியவர்கள் என்றைக்கும் வராத, அதாவது வரக்கூடாது. ஒரு பண்பு என்று இருக்குன்னு சொன்னா அது பெருமைங்க. கண்டிப்பா இது நம்மிடத்துல நுழையும். நாம எம்மாத்திரம் நபிமார்கள் ஒவ்வொரு சமுதாயத்தையும் வழிநடத்தக்கூடியவர்கள். ஒரு முறை மூசா நபி அவர்கள், இது புகாரில 3401வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த செய்தி ஒரு அழகிய நீண்ட வரலாறு. அது இந்த வரலாற்றை அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். 18வது அத்தியாயம் 60லிருந்து 82 வரைக்குமாக சொல்லி காட்டுகின்றான் அல்லாஹ். அப்போ ஒரு மனிதர் வந்து கேட்கிறாரு, நீங்க வந்து நல்லா பயன் பண்றீங்க, அதை பார்த்து ஒருத்தர் கேட்கிறாரு, நபி மூசாவே, ஐயு நாசி ஆலமு, மனிதர்கள் மிக அறிந்தவர்கள் யார் இருக்கிறாரு? அப்போ மூசா நபி அவங்க சொல்றாங்க, கால அன, நான் தான். என்ன இது சாதாரணமான ஒரு வார்த்தை. ஒரு சமுதாயத்தை, அதாவது பனு இஸ்ரவேலர்களை வழிநடத்தக்கூடிய ஒரு நபி, நபின்னா ஒரு நிலை வரதானே செய்யும். நாம வந்து என்ன பணம், பதவி, அந்த நபிமார்களுக்கு அந்த அந்த தந்த பதவியை விட இதுல ஒன்றும் கிடையாதுன்னா, அது வரதானே செய்யும். ஏன்னா அல்லாஹ் தான் எல்லா செய்தியுமே அறிவிக்கின்றான். நடக்கக்கூடியதை நான் அதே மாதிரி நடந்து முடிந்த பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது எல்லாமே அந்த நபிக்கு அல்லாஹு வஹி செய்தி மூலமாக சொல்வானா இல்லையா? அதை வைத்து மூசா நபி நான் தாம்பா என்னை, அதாவது என்னை அளவுக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் வார்த்தையை விட்டுறாரு. உடனே அல்லாஹு தாலா கடுமையான கண்டனமாக, அதாவது ஃபஅதாபல்லாஹு அலைஹி, அல்லாஹு கண்டனத்தை பதிவு செய்கின்றான். அந்த அறிவுரை அல்லாஹ் வந்து பக்கம் அவர் திரும்பாமல், நான் கிடையாது அனைத்தையுமே அறிந்தவன் அல்லாஹு என்று சொல்லாமல் நான் தான் என்று சொன்னதற்காக அல்லாஹ் என்ன செய்கின்றான்? உடனே அல்லாஹு மூசா நபிக்கு வஹி செய்தியை வந்து அல்லாஹு அறிவிக்கின்றான். மூசாவே, அப்படியெல்லாம் கிடையாது. அதாவது ஒரு அடியார் இருக்கிறார, அவர் உன்னை விட நல்ல அறிந்தவராக இருக்கின்றார். சுருக்கமாக அப்போ மூசா நபி கேட்கிறாங்க, யா அல்லாஹ், அவரை நான் எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் சொல்கின்றான், ஒரு கூடையிலே வந்து ஒரு மீனை கொண்டு போங்க, கடல் வழியாக கடல் ஓரமாக நீங்க பயணித்து போயிட்டே இருங்க. எங்க நீங்க அந்த மீனை தொலைக்கிறீங்களோ, அதாவது தொலைத்து விடுகிறீர்களோ அங்கதான் நீங்க அந்த மனிதரை பார்ப்பீர்கள். மூசா நபி வந்து என்ன செய்யறாங்கன்னா, அல்லாஹ் சொன்ன அடிப்படையில ஒரு ஈச்ச கூடையில ஒரு மீனை எடுத்து மூசா நபியோடு இன்னொரு உதவியாளர் ஈசா இப்னு நூன் என்ற சொல்லக்கூடிய ஒரு உதவியாளரை அவரையும் அழைச்சிக்கிட்டு மூசா நபி அவங்க கடல் பயணமாக அந்த மனிதரை பார்ப்பதற்கு அல்லாஹ் சொன்னான்ல, உங்களை விட அறிந்த ஒருவர் இருக்கிறாரு, அவரை பார்ப்பதற்காக கடல் வழியாக போயிட்டு இருக்கிறாங்க. போய்கிட்டே இருக்கும்போது ஒரு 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 பாறை ஒன்று தென்படுது. தென்பட்ட உடனே கொஞ்சம் என்ன செய்யறாங்கன்னா, அந்த பாறையில நபி மூசா அவர்கள் அங்கே ஓய்வு எடுப்பதற்காக சின்னதா ஒரு ஓய்வு எடுப்பாங்கன்னு பார்த்தா ரொம்ப நேரம் தூங்கிடுறாங்க. கூட இருந்த உதவியாளரும் சில காட்சிகளை பார்க்கிறார். அவரும் ஒரு அரைகுறை தூக்கத்திலே இருக்கிறார். செய்திகள் வந்து அப்படித்தான் விளக்க முடிகிறது. அந்த செய்திகள் வர்றதுல அந்த வரலாறை வந்து நம்ம அப்படிதான் விளங்க முடியுது. அதன் பிறகு என்ன ஆகுதுன்னா, அவங்க அடுத்த நாள் காலை பொழுது எழுந்து போயிட்டே இருக்கிறாங்க. பசி எடுக்குது. பசி எடுக்கும்போது அப்போ மூசா நபி அவங்க உதவியாளரை அழைத்து, இந்த மாதிரி நம்ம பயணம் ரொம்ப கலப்பாச்சு, காலை உணவை எடுங்க. அப்போதான் அவருக்கு நினைவு வருது. அந்த உதவியாளர் ஈசா இப்னு நூன் இருக்கிறார்ல, அவரு சொல்லுகிறார், மூசா நபி அவர்களே, நம்ம ஒரு பாறையில உறங்கினோம்ல, தூங்கினோம்ல, அங்கே ஓய்வெடுத்தோம்ல, அங்க வந்து அந்த மீன் வந்து துள்ளி குதிச்சு உள்ளே போச்சு.
அது ஒரு அற்புதமான ஒரு வழியை ஏற்படுத்தி கடலுக்குள்ளே போச்சு. அதை என் கண் முன்னால் பார்த்தேன்னு சொல்ல அங்க வந்து சொல்ல வந்தேன். ஆனா அந்த செய்தான் என்னை வந்து மறக்கடிச்சு செய்து விட்டான், சைத்தான் வந்து என்னை மறக்கடிக்க செய்து விட்டான்ங்கிறாங்க. அப்போ உடனே மூசா நபி அவங்க சொல்றாங்க, இதெல்லாம் குர்ஆன்ல பாத்தீங்கன்னா அழகா இருக்கும், அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் ரொம்ப அழகா இருக்கும், அற்புதமாக இருக்கும். அப்போ உடனே மூசா நபி அவர்கள், அப்படியா வாங்க, அங்கதான் வந்து நாம தேடி வந்த மனிதர் அங்குதான் இருப்பாரு. அல்லாஹ் சொன்னான்ல அந்த அந்த சொன்ன அந்த அடையாளம் அதுதான். உடனே கிளம்பி போறாங்க. ஒரு பெரிய ஒரு போர்வை போர்த்திய ஒரு மனிதரை அங்கே தென்படுகிறார். அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நம்மள அதிகமான பேர் அவர் பேரை கேட்டா என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் நபிதானே. இன்னொரு பக்கம் அவர் ஒரு அடியார், நல்ல அடியார் என்று ஒரு சில சந்தேகம் இருக்கதான் செய்யுது. அதாவது நபி அந்த அரபி அந்த ஹதீஸ்களிலே வரக்கூடிய வார்த்தை கலீர் என்ற வார்த்தை, புழக்கத்திலே சொல்லக்கூடிய வார்த்தை ஹிலிர். ஹிலிர் என்று ஒரு நல்லடியார் எப்படி அல்லாஹு தாலா லுகுமான் என்ற ஒரு நல்லடியாரை அவருடைய வரலாறை ஒரு தந்தை மகனுக்கு சொல்லக்கூடிய அந்த அறிவுரையாக குர்ஆனிலே எடுத்து காட்டினானோ, அதே மாதிரி ஹிலிர் என்ற இந்த நல்லடியார் மூசா நபி அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்பதற்காகவே அல்லாஹ் சில செய்திகளை சொல்லி அல்லாஹ் அனுப்பி வைக்கின்றான். அவ்வளவுதான், நபி எல்லாம் வந்து கிடையாது, ஒரு நல்லடியார். அவரை மூசா நபி அவங்க சந்திக்கிறாங்க, சலாம் கொடுக்கிறாங்க. சலாம் கொடுத்த உடனே அவர் கிளிர் ஆச்சரியப்படுகிறார், இந்த ஊர் பகுதியில சலாம் கொடுக்கக்கூடிய வழக்கம் இல்லையே, நீங்க யாரு? நான் தான் பனு இஸ்ரவேலுக்கு அவருடைய நபியாக வந்து மூசா நபியாக இருக்கின்றேன். ஓ, அது நீங்க தானா அப்படிங்கிறாங்க. சரி வாங்க, என்ன விஷயம்? அப்போ மூசா நபி அவங்க சொல்றாங்க, உங்களுக்கு அல்லாஹ் சில கல்வி ஞானத்தை தந்திருக்கின்றான், அதை கற்றுக்கொள்வதற்காக உங்களிடம் நான் வந்துள்ளேன் என்று மூசா நபி அவங்க சொல்றாங்க. அப்ப அவர் சொல்லக்கூடிய ஒரு அழகிய பாடம் பாருங்க. அப்போதிலிருந்தே பாடம் ஸ்டார்ட் ஆகுது. யாருக்கு? மூசா நபிக்கு. அல்லாஹ் ஒரு நல்லடியார் மூலமாக மூசா நபிக்கு அல்லாஹ் பாடம் போட்டுகின்றான். காரணம் ஒன்றே ஒன்றுதான், நான் தான், எனக்கு தான் எல்லாம் தெரியும் என்பது போன்று பதில் அளித்ததுனால அல்லாஹ் எப்படியான ஒரு பாடத்தை போட்டு நான் சொன்னா, அவர் சொல்லிக் கொடுக்கிறார், யா மூசா, மூசாவே, இன்னி நான் அலா அலா இல்மின் மின் இல்மா, அல்லாஹ்விடத்திலிருந்து எனக்கு ஒரு ஞானம் உனக்கு வந்து அல்லாஹு எனக்கு தந்திருக்கின்றான், அதை நீங்க அறிய மாட்டீர்களா? அதாவது அறிய மாட்டீங்க.
அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு அல்லாஹ் ஒரு அறிவை தந்திருக்கின்றான், அதை நான் அறிய மாட்டேன். ஒரு அழகிய பாடம் பாருங்களேன். இதாங்க இருக்கணும். பதவியா இருந்தாலும் பணமாக இருந்தாலும் எப்பேற்பட்ட அந்தஸ்தாக இருந்தாலும் ஒரு சிந்தனை, ஒரு தெளிவு இருக்கணும். ஒருவேளை நமக்கோ சில விஷயங்கள் நன்றாக தெரிந்திருக்கலாம், அது அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், அவங்களுக்கு தெரிந்தது நமக்கு தெரியாமல் இருக்கலாம். இப்போ ஒரு டாக்டர் உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு மருத்துவர், அவருக்கு அந்த மருத்துவத்துறையில உச்சாணியாக இருப்பார். அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருமா? ஒண்ணும் இல்லைங்க. அவருடைய வண்டியில ஒரு சின்னதா ஒரு ஊசிய இல்லைன்னா ஆணிய ஏறிடுச்சுன்னா கார்லயோ பைக்லயோ அதை அவரால் பஞ்சர் போட முடியுமா? அவர் எங்க தான் பஞ்சர் போகணும்? பஞ்சர் கடைக்கு தான் போகணும். அப்ப இவருக்கு தெரியாதது அந்த பஞ்சர் கடைக்காரருக்கு தெரியுது. அப்ப பஞ்சர் போடக்கூடியவருக்கு தெரியுது டாக்டர் இதாங்க விஷயம்னு. எப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த நிலை வந்தால் இந்த சிந்தனை எனக்கு தெரியாது, அதாவது எனக்கு வந்து தெரியாது, அது அவங்களுக்கு தான் தெரியாமல் இருந்தாலும் அவர்களுக்கு தெரிஞ்சது எனக்கு தெரியாமல் இருக்கலாம் என்றும் அந்த விஷயம் ஒரு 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 பாடத்தை மூசா நபி அவர்களுக்கு கிளியர் ஆரம்பத்திலேயே என்ன செய்யறாருன்னா புரிய வைக்கிறார்கள். அடுத்து மூசா நபி அவங்க என்னை அழைச்சிட்டு போங்க, இன்னும் பல விஷயங்கள் உங்களிடத்துல கத்துக்கணும். அப்ப அதற்கு இவர் சொல்லுகிறார், அதாவது உங்களுக்கு தெரியாத விஷயங்களை நீங்க பார்த்தீங்கன்னு அதாவது பார்த்தீங்கன்னா பொறுமையா இருக்க மாட்டீங்க, அல்லாஹ் உங்களுக்கு அறிவிச்சு தர மாட்டானே. அப்போ வந்து மூசா நபி அவங்க வந்து சொல்றாங்க, நான் இன்ஷா அல்லாஹ் பொறுமையானவராக இருப்பேன், நான் உங்களுக்கு எந்த ஒரு மாறும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவரோட மூசா நபி அவங்களும் கிளிர் அவங்களும் பயணம் துவங்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இது ரொம்ப நீண்ட ஒரு நிகழ்வு. சுருக்கமாக ஒரு ஒரு அதாவது ஒரு மரக்கலம் என்று சொல்லக்கூடிய ஒரு படகுல ஏறுறாங்க. அந்த படகை பார்த்தீங்கன்னா இலவசமாக கிளிர் அவர்களையும் மூசா நபி அவர்களையும் ஏற்றி செல்லக்கூடிய ஒரு அந்த நேரம். அந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னு சொன்னா, ஒரு சிட்டுக்குருவி வந்து அந்த படகினுடைய ஓரத்துல வந்து தண்ணீரை தன்னுடைய மூக்கினால் கொத்தி குடிக்குது. இந்த நேரத்திலையும் மூசா நபி அவர்களுக்கு கிளிர் அவங்க சொல்றாங்க, பார்த்தீங்களா இந்த கடல் இருக்குல்ல, இவ்வளவு பெரிய கடல் இருக்குல்ல, இதிலிருந்து சின்னதாக ஒரு துளி இருக்குமா, ரெண்டு துளி இருக்குமா? அந்த அளவுக்கு தான் அல்லாஹுடைய ஞானத்திலிருந்தும் அல்லாஹ் உங்களுக்கு எனக்கும் தந்திருக்கின்றான். முடிஞ்சது, அவ்வளவுதான். இது ரெண்டாவது பாடம். அல்லாஹு அனைத்தையும் அறிந்தவன், நாம் ஒண்ணுமே இல்லைங்க. நாம அறிந்த விஷயம் அல்லாஹ்வினுடைய கல்வியில் அல்லாஹ்வினுடைய அறிவியில் ஒரு துளி கூட கிடையாது, கடல் அளவு. அப்போ இந்த அதாவது தமிழ்ல கூட பழமொழி சொல்லுவாங்க, கல்வி என்பது கடல் போன்றது, நாம கற்றது ஒரு கையளவு, இப்படியான பழமொழிகளை சொல்லுவாங்க.
ஆனா அல்லாஹு தாலா அழகிய பாடத்தை மூசா நபி அவர்களுக்கு தெளிவுபடுத்தி விட்டான். அல்லாஹ்வின் கல்வியிலே நீங்கள் கற்றது ஒரு துளி அளவு, கடல் அளவுக்கு உள்ள கல்வியை யாராலும் கற்றுக்கொள்ள முடியாது. அல்லாஹ்வினுடைய கல்வி, அல்லாஹ்வினுடைய ஞானம், அறிவு. அதன் பிறகு என்ன ஆகுதுன்னா, ஒரு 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 கோடாலி எடுக்கிறாரு. எடுத்து எடுத்து என்ன செய்யறாருன்னா, அந்த படகை உடைச்சி சேதப்படுத்துறாரு. இவருக்கு மூசா நபிக்கு பொறுமையே இல்லை. ஏன்னா அவருக்கு தெரியாததுல எதுக்கு உடைக்கிறாருன்னு. அல்லாஹ் வஹி செய்தியை அறிவித்தின் அடிப்படையில் தான் இவர் எல்லாமே செய்ய போறாரு. உடைச்ச உடனே மூசா நபி அவர்கள் கோபத்துல, என்னங்க செய்றீங்க, இலவசமா அழைச்சிட்டு போகக்கூடிய படகை நீங்க சேதப்படுத்துறீங்களே. அப்போ உடனே கிளியூர் அவங்க சொல்றாங்க, நான் ஆரம்பத்திலே சொன்னேன், என்னோட நீங்க பொறுமையா வரமாட்டீங்க, உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் நடக்கும், பொறுமையா இருங்க, இருக்க மாட்டீங்கன்னு சொன்னேன், கேட்கலையே அப்படின்னா மன்னிச்சிருங்க, அடுத்த முறை இன்ஷா அல்லாஹ் நான் வாயை திறக்க மாட்டேன், நான் வந்து உங்களோடு பொறுமையாக இருக்கின்றேன் சொல்லி ரெண்டாவது நிகழ்வு என்னன்னா கேட்டீங்கன்னா, கரை இறங்கி ஒரு ஊருக்குள்ளே போயிட்டே இருக்கிறாங்க. சிறுவர்கள் விளையாடக்கூடிய அந்த விளையாண்டு கொண்டு இருக்கிறாங்க. கிளிர் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அந்த நிகழ்வுல அதை விட கேள்வி கேட்காமல் இருக்கவே முடியாது. என்ன செய்யறாங்கன்னா, கிளிர் அவங்க ஒரு சிறுவனுடைய தலையை பிடித்து திருப்புறாங்க. அந்த சிறுவன் கொலை செய்யப்படுகின்றான். இவருடைய கையாலேயே உடனே அவரு என்ன செய்யறாரு, கொந்தளிச்சு போய் மூசா நபி அவங்க சொன்னாங்க, என்ன செய்யறாங்கன்னா, எந்த ஒரு பாவமும் செய்யாத ஒரு ஆத்மாவை கொலை செய்கிறீர்களே, கொல்லுகிறீர்களே. அப்ப இரண்டாவது முறையாக நான் சொன்னேனே இல்லையா, உங்களுக்கு தான் பொறுமையே இருக்காது, உங்களுக்கு தெரியாத விஷயத்தை பத்தி நீங்க பொறுமையா இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது அதை இரண்டாவது முறையாக மன்னிச்சிடுங்க, இதுக்கடுத்து வாயே திறக்க மாட்டேன், எது எது பண்ணாலும் நான் வந்து கேட்க மாட்டேன் அப்படிங்கிற அந்த வாக்குறுதியோடு மூன்றாவது நிகழ்வு. அது என்ன நிகழ்வுனா, ஒரு ஊருக்குள்ளே போறாங்க. அந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா யாருமே உங்களுக்கு உபசரிக்கவில்லை. ஒரு வீட்டுல போய் என்ன செய்யறாங்கன்னா உணவு கேட்கறாங்க கிளியறவங்க. அந்த வீட்டுல வந்து உணவு கேட்கறாங்க, உணவு தர மறுக்கப்படுகிறது. அவர் என்ன செய்யறாருன்னா, அங்கிருந்து கொஞ்சம் கிளம்பி வர்றாரு. ஒரு சுவர் ஒன்றை பார்க்கிறாரு. அது ஒரு மாதிரி ஒரு விழுற மாதிரி, விழுந்து விழுற மாதிரி இருக்குது. உடனே அவர் என்ன செய்யறாருன்னா, அந்த சுவரை கிளியறவங்க அதை சரியாக்கி வைக்கிறாங்க.
இன்னும் மூசா நபிக்கு கோபம், அதாவது இந்த ஊர்ல வந்து யாருமே நம்மளை மதிக்கல, உணவு கேட்டாலும் தரல, அவங்களுக்கு போய் நீங்க உதவி செய்றீங்களே, சரி உதவி செஞ்சீங்களே, ஒரு கூலியா ஏதாவது தொகையை வாங்கலாமே. அப்போதான் அவரு சொல்லுகிறார், இதுதான் உங்களுக்கும் எனக்குமான பிரிவு, இதன் பிறகு என்னோடு நீங்கள் வந்து பயணத்தை தொடர மாட்டீர்கள். ரசூலுல்லாஹ் வந்து இந்த செய்தியை சொல்லும் போது கூட, ஒருவேளை மூசா நபி பொறுமையாக இருந்திருந்தால் இன்னும் பல நிகழ்வுகளை நாம் பார்த்திருக்கலாம். பொறுமை இல்லாதனாலதான் என்ன ஆகுது, இதோடு அல்லாஹ் அந்த விஷயத்தை தொடர்பை முடிக்கின்றான். அதன் பிறகு இதற்கான பதில், இந்த பதிலை இந்த உரையிலே நாம் வந்து சொல்லிட்டோம்னா, நம்மள அதிகமான பேர் அதுல வந்து நமக்கு ஒரு வந்து பொறுமை இல்லை. எனக்கு தெரியாதது எதுவுமே வந்து இருக்கா? சில தலைப்புகளை சொன்னா உடனே பயான் நமக்கு மார்க்கம், குர்ஆன், ஹதீஸ், அல்லாஹ் எல்லாமே தெரியும். நமக்கு தெரியாதது ஏதாவது இருக்கா? இப்ப இந்த செய்தி இருக்கா இல்லையா? இதை நீங்க தான் என்ன செய்யணும், தேடி. அதாவது நம்ம வந்து நம்பர் ஆரம்பத்துல சொல்லிட்டோம்ல, புகாரில வந்து 3400, 3401. அதே மாதிரி குர்ஆன்ல பார்த்தீங்கன்னா 18வது அத்தியாயம் வசனத்தை அந்த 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 வசனத்தை அந்த அத்தியாயத்தில் படிக்கும்போது கூட சூரா அல் ஹஃப்ல இந்த வரலாறு சொல்லப்படும். அதற்கான பதில், ஏன் இவர் வந்து என்ன படகை உடைச்சாரு, ஏன் ஒரு சிறுவனுடைய தலையை திருப்பி கொலை செஞ்சாரு, ஏன் அந்த விழக்கூடிய சுவரை வந்து சரியாக்கினார் என்பதற்கான பதில் ஹதீஸையும் குர்ஆன்ல இருக்கு. நாம தான் என்ன செய்யணும், அதை தேடி. ஏன்னா தேடல் என்பது குறைவாக இருக்கு. ஒரு காலங்களில் நமக்கு என்னதான் மார்க்க விஷயங்கள் தெரிந்திருந்தாலும் படிக்கணும், இன்னும் கல்வியை கத்துக்கணும் என்று ஆர்வம் இருந்ததா? இன்னைக்கு எப்படிங்க வந்து இருக்கு? நமக்கு தெரியாது என்ன அப்படியான ஒரு நிலைப்பாடு இருக்கா இல்லையா? குர்ஆனை எடுத்து வாசிக்கிறது இல்ல, ஹதீஸை புரட்டி பார்ப்பதுக்கு இல்ல, பயான்ல சொல்லக்கூடிய செய்திகள் ஆதாரபூர்வமான செய்தியா என்பதை கூட கவனிப்பது கிடையாது. இது எப்பேற்பட்ட ஆபத்துனா, ஏன்னா உரை பேசக்கூடியவங்க இல்லாத செய்தியை அல்லது பலவீனமான செய்தியை சொன்னா ஆரம்பத்த காலத்துல, ஆரம்ப காலங்கள்ல இல்லையா, மக்கள் எதை சொன்னாலும் தலையாற்றுவார்கள். அது பலவீனமான இருந்தாலும் சரி, ஹதீஸா, அதாவது சரியான ஹதீஸா நபி அவர்கள் சொல்லிட்டார்கள் தலையாட்டக்கூடிய ஒரு காலம் அது ஒரு மாதிரி ஆகிவிடக்கூடாது. அல்லாஹ் பாதுகாக்கணும். கல்வி தேடல், படிப்பு, அந்த கல்வியை தேடக்கூடிய அந்த அறிவு குர்ஆன் ஹதீஸ் என்ற இன்னைக்கு வந்து பள்ளிவாசல்ல தான் குர்ஆனை வந்து பார்க்கணும் கிடையாது. ஹதீஸ்கள் வந்து பள்ளிவாசல்ல தான் வந்து தேடணும்னு கிடையாது. ஹதீஸுக்கு குர்ஆனுக்கு வந்து ஆப்பு இருக்குது இல்லையா? எதை எடுத்து நாம பார்த்தோம்னாலும் மார்க்க கல்வி ஞானம் நமக்கு அதிகரிக்கும்.
இப்ப இது ஒரு தகவல். இப்ப இந்த இது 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 பதவி சம்பந்தப்பட்டதாக பதவி நிலை, அந்த பதவி நிலையிலே அல்லாஹ் நமக்கு ஒரு உயர்ந்த அந்தஸ்தை நாம தான் வழி நடத்துகின்றோம், நாம தான் இந்த இது இது ஊரை, இந்த ஏரியாவை, இந்த பகுதியை நாம தான் வழி நடத்துகிறோம், நமக்கு தான் எல்லாமே தெரியும் என்ற சிந்தனை வராமல் பொறுமை என்ற அந்த ஆணவம் என்ற குணம் இல்லாமல் வாழ வேண்டும். இது ஒண்ணு. இரண்டாவது, இதே நிலை பணம் இருக்குல்ல, பணம் என்ற அந்த ஒரு விஷயம், அந்த ஒரு விஷயமும் கடுமையான பொறுமையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை ஏற்படுத்துங்க. எந்த அளவுக்குன்னா, மூசா நபி காலத்துல வாழ்ந்த ஒரு கெட்ட அடியானாக இருந்தான்ல என்பதற்கு வரலாறு பார்க்க முடிகிறது. குர்ஆன்ல அல்லாஹ் தாலா 28வது அந்த அத்தியாயத்துல இது 76ல இருந்து 81 வரைக்கும் அவனை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். அவனுடைய பெயர் காரூன். நாமளும் கேள்விப்பட்டு ஒரு வரலாறு. அவன் என்ன செய்யறானா, அல்லாஹு அவனுக்கு பயங்கரமான பொக்கிஷத்தை, பொருளாதாரத்தை, கஜானாவை அல்லாஹு அவனுக்கு தந்திருக்கின்றான். எந்த அளவுக்கு வந்து அவனுக்கு அல்லாஹு தந்த அந்த கஜானாவினுடைய சாவி இருக்குல்ல, அந்த சாவியை வலிமை வாய்ந்த மக்கள் தூக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹு அவனுக்கு மிகப்பெரிய செல்வத்தை தந்திருந்தான். ஆனால் அவன் அதை வைத்து பெருமை அடித்தான். எந்த அளவுக்குன்னா, அந்த ஊரில் உள்ள நல்லவர்கள் அவனுக்கு உபதேசம் செய்யறாங்க, காரூனே, அல்லாஹ் உனக்கு தந்த இந்த அருக்கொடையை நீ வந்து மறுமை வாழ்க்கைக்காக தேடு, உலகத்திற்கு என்று சில கடமைகள் இருக்குல்ல, தர்மத்தை செய், பெருமை அடிக்காத, குழப்பம் செய்யாதே, அல்லாஹ் பெருமை அடிப்பவர்களையும் விரும்ப மாட்டான் அப்படின்ட்டு ஒரு முறை காரூன் வந்து என்ன செய்யறான்னா, அவனுடைய அந்த செல்வ கஜானாக்களோடு ஊர்வலமாக மக்கள் மத்தியிலே வர்றான். சில மக்கள் பேசிக் கொள்கிறார்கள், இவனுக்கு தந்த மாதிரி அல்லாஹ் எனக்கு தந்து இருந்தா நான் நல்லவனா இருந்திருப்பேனே. அப்ப உடனே கல்வி வழங்கப்பட்ட சில பேர்கள் கண்டிக்கிறார்கள், உங்களுக்கு என்ன கேடா, நமக்கான வாழ்க்கை இந்த பொருளாதாரமா, நம்பிக்கை கொண்ட நல்லறமா, நல்லறமா தான் நாளை நம்மை சொர்க்கத்திலே சேர்க்கும் என்று அறிவுரையும் அந்த சில பேர் பேசினாங்களே, அவங்களுக்கு இவங்க சொல்லக்கூடிய நிகழ்வு இறுதியாக அவன் பேசுகின்றான், நான் சம்பாதித்த எல்லாம் என்னுடைய அறிவினால் தான், அல்லாஹ் எல்லாம் தந்த மாதிரி அல்லாஹு தான் கொடுத்தான் என்பதை சொல்லாமல் என் அறிவால் தான் நான் சம்பாதிச்சேன், இவ்வளவு செல்வத்தை நான் தான் என் அறிவினால் தான் சேர்த்தேன், அதனால் தான் என்ன செஞ்சான், ஒண்ணுமே இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகின்றான், அவனுடைய அறிவை அவனையும் அவனுடைய வீட்டோடு அவனுடைய கஜானாவோடு அவனை பூமியிலே புதைத்தோம். முடிஞ்சது. பெருமையை அடித்தாங்க, காசு பணத்தை வைத்து என்ன மாதிரி உலகத்துல யாருமே இல்லை காட்டினான்ல, சமுதாயத்துக்கு உன்னுடைய பொருளாதாரத்தை கொண்டு போய் அது ஒரு ஊர்வலமாக என்னை மாதிரி ஒரு திறமையாளன் யாரும் இல்லைன்னு காட்டினாயே, அல்லாஹ் அப்படியே அழிச்சிட்டான். அப்போ இதுதான் மிகப்பெரிய ஒரு வரலாறு எச்சரிக்கை நிகழ்வு. அதை மனதிலே பதிய வைத்து பணம், பதவி, அழகு எதுவாக இருந்தாலும் எந்த நேரத்திலும் பெருமை என்று அந்த குணம் நம்மிடத்திலே வராமல் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக பாதுகாப்பு தேட வேண்டும் என்று சொல்லி இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களாக, பெருமை இல்லாமல் வாழக்கூடிய மனிதர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னோட இந்த உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிரதாவான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.